ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாம் வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் அப்பா வந்துட்டு சரி புரோட்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அதனால் எங்கள் அப்பா இன்றைக்கி புரோட்டா தான் போட்டுட்ருக்காங்க. அதை தான் ஒரு vlog மாதிரி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நானும் போடுறேன்.
ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம்.
கொஞ்சமாக போடு தங்கம். புரோட்டாவுக்கு வந்து மாவு பிசையறதுக்காக. போதும் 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 தங்கம்.
இன்னும் கொஞ்சம் போடு.
வீடு ஆச்சி போடட்டும். புரோட்டாவுக்கு மாவு பிசைகிறாங்க. சரி, கையில் மாவு பிசைஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்டே இந்த மிஷின் இருக்குது. ஸ்மார்ட் ஃபிங்கர்ஸ் வெட் கிரைண்டர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதில் தான் வந்துட்டு மாவு பிசைய போகிறாங்க.
கொஞ்சம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பால் ஊற்றினா தான் நல்லா இதாக வரும்.
ஆச்சி கேமராவே மறைச்சிடுறாங்கடி.
அந்த ஊத்துமா கொஞ்சமா இன்னும் ஊத்து.
போதும் போதும், இரு அரையட்டும்.
ஊத்து பாப்பா.
இன்னும் கொஞ்சம்.
செல்லக்குட்டி, நம்ம என்ன பண்ண போகிறோம்?
சப்பாத்தி போட போறோம்.
சப்பாத்தி இல்லை, புரோட்டா.
புரோட்டா போட.
யார் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறது? எங்கள் ஆச்சி.
யாரே எங்க ஆச்சி.
செல்லக்குட்டி, உங்கள் ஆச்சி எங்கள் அம்மா தான் ரெடி. ஏத்தங்க புரோட்டா போட போகிறது யாரு? தாத்தா. மாவு வந்து நல்லா அரைஞ்சிட்ருக்கு. இந்த கிரைண்டரில் வந்து நம்ம மாவு பிசைஞ்சோம்னா சீக்கிரமாக ஒரு 5 மினிட்ஸில் வந்து மாவு பிசைஞ்சிடலாம். தேங்காயும் திருவிக்கலாம். அது நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம். இப்போ சொல்லு, கை வைக்காதங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதாயிடுச்சு.
மாவு வந்து நல்லா
வந்து நல்லா அப்படியே மூடி வச்சுக்கலாம்.
சொல்லுங்க.
கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம் நம்ம. இன்னும் கொஞ்சம்.
கேமராவே மறைச்சிட்டு மாவு போடுங்க. இதில் வந்து மாவாட்டுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நான் தான் ஆஸ் பண்ணுவேன்.
இப்போ வந்து நல்லா வந்து மாவு இதாயிடுச்சு, பிசைஞ்சிருச்சு. கொஞ்சம் தொட்டு பார்த்துக்கலாம். ஓகேன்னா நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கையில் வந்து இது பண்ணிக்குவார்.
நான் ஒரு ஃப்ரெண்ட்.
மாவு உருட்டிட்டு இருக்கீங்களா? இப்போ வந்து கிரைண்டரில் மாவு பிசைஞ்சாச்சு. அது கொஞ்சம் சாஃப்டாகிறதுக்காக எங்கள் அப்பா பிசைஞ்சிட்ருக்காங்க.
அந்த கவரை
அனுச்சி, அனு. உருண்டையெல்லாம் போட்டு வச்சாச்சு. ஏதாவது பேசுங்கப்பா.
ஒன்றும்.
ஏய், அதை கொண்டாய் கொடுத்துருக்கணும். சட்டி வேணாம்.
வேண்டாமா? எங்கள் அப்பா வந்து இப்போ புரோட்டா போட்டுட்ருக்காங்க. செல்லக்குட்டி என்ன பண்ணுறீங்க? ஸ்கூல் விளையாட்டா?
ஆமா. Good morning ma'am. Good morning Sara.
Anushree, Anushree, hi.
ஏய், சாப்பிட்றதுனா இதை எடுத்து சாப்பிடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். அது வேணா அப்புறம் நைட் சாப்பிடுங்க. ஏன் அப்படியே இருக்கும்.
எங்கள் அப்பா போட்ட புரோட்டா வந்து ஃபைனலாக நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. இது வந்து எங்கள் அம்மா வச்ச சிக்கன் குழம்பு காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு.